மேஷ லக்னத்துல ஜானிச்சிருக்கிறீங்க. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தின் அதிபதி, 12ஆம் இடத்தின் அதிபதி. 9ஆம் இடம் என்னெல்லாம் தரும்? ஒரு மனிதனுக்கு தடையில்லா பாக்கியங்களை தரக்கூடிய பாவம். எல்லாம் சக வயதுள்ள நபர்களுக்கு நடக்கக்கூடியது சரியான வயதில் நடக்குமான்றது இந்த 9ஆம் இடம். தான தர்ம சிந்தனைகள், தந்தையினால் ஆதாயத்தை கொடுப்பதெல்லாம் இந்த 9ஆம் இடம். 12ஆம் இடம் அயன சயனங்களை வைத்திருக்கிறது முக்கியமானது. குரு தனக்காரன் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அந்த 12ஆம் இடத்துலதான் இருக்கு. தொலைதூர வாழ்க்கையும் 12ஆம் இடத்துல இருக்கு. அப்போ குரு நல்ல முறையில அயன சயனங்களையும் பாக்கியங்களையும் கொடுக்க வேண்டும் என்றால் தனித்து குரு இருக்கலாமா? தனித்து குரு இருக்கலாம், அது பொது விதிதான். மேஷ லக்னத்திற்கு இயல்பாக யோகர். எனினும் அந்த குரு எந்நிலையில சில நேரம் குரு நீசம் பெற்றிருக்கிறார், அல்லது குரு வந்து ஸ்தான பலத்தை இழந்து ரிஷபத்திலோ துலாத்திலோ இருக்கிறார்னா அப்பொழுது கூட குரு யோகம் செய்வதற்கு மேஷ லக்னத்திற்கும் குரு யோகம் செய்யணும்னா சூரிய பகவானுடைய தொடர்பு வலுவாக கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக சூரியனுடைய ஸ்தான பலம் ஜாதகத்திற்கு யோகம் பண்ணி கொடுக்கிறது. அடுத்ததாக குருவே பாக்யாதிபதியா வர்றதுனால ரெண்டு ஒளி கிரகங்கள் குரு சந்திர தொடர்போடு இருக்கும்போது யோகம். தனித்து குரு வலுத்தாலும் யோகம், சூரிய சந்திர தொடர்புகளோட குரு இருந்தாலும் யோகம். அதாவது சூரிய சந்திர தொடர்புகள்னா என்ன உருவாகும்? சிவராஜ யோகம் உருவாகும், குரு சந்திர யோகம் உருவாகும். அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு குரு தனித்து வலுத்திருப்பதும் யோகம், சூரிய சந்திரர்களோடு தொடர்பில் இருப்பதும் யோக பலனை கொடுக்குதுன்றத உறுதிப்படுத்துறோம். அந்த வகையில மேஷ லக்னத்தில் இப்படி இருந்தால் அந்த குரு பகவான் லாபத்தை தருகிறார். அந்த குரு பகவானினால் ஜாதகருக்கு நன்மை உண்டு. கூடுதலாக ஒரு கிரகத்தை எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக சனி பகவானையும் எடுத்துக்கொள்ளலாம். சனி பகவான் மேஷத்திற்கு சூரிய சந்திர சனியினுடைய தொடர்பு லாப பலனை ஏற்படுத்தி கொடுக்குன்றத உறுதிப்படுத்துற குருவை லாபம் செய்யக்கூடிய கிரகமாக மேஷ லக்னத்திற்கு மாற்றம்.